என்னால் எல்லாம் செய்ய முடியும் என தீர்மானமாக நம்புங்கள். எதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்கள் ஏளனத்தை பொருட்படுத்தாமல் கடமை செய்வதில் கண்ணாக இருங்கள். குறிக்கோளுக்குரிய முக்கியத்துவத்தை அதை அடையச் செய்யும் முயற்சிக்கும் நீங்கள் கொடுங்கள். நன்மையைப் போலவே தீமையும் மனிதனுக்கு நல்ல பாடத்தை கற்றுத் தருகிறது. தாழ்ந்த நிலையில் இருந்து மேலான நிலைக்கு பயணம் செய்வதே வாழ்வின் நோக்கம். உன்னை வலிமையானவன் என நீ நினைத்தால் உண்மையில் வலிமையானவனாக நீ மாறிவிடுவாய். மகத்தான செயல்களைச் செய்யவே கடவுள் உன்னை படைத்திருக்கிறார். எந்த செயலில் ஈடுபட்டாலும் உடல், உள்ளம் இரண்டையும் அதில் அர்ப்பணித்துவிடு. மனதை சரியான வழியில் செலுத்தினால் உன்னை காப்பதோடு விடுதலைக்கும் வழிவகுக்கும். நன்மையின் பக்கம் மனதை திருப்பினால் தீய எண்ணங்கள் உனக்குள் நுழைய முடியாது. பொறுமையே வெற்றிக்கு அடிப்படை. இதை உணர்ந்து செயல்படு. ஒவ்வொருவரிடமும் தெய்வீக சக்தி உள்ளது. அதை புரிந்து கொள்ளுங்கள். மூட நம்பிக்கை சிந்தனையை மறக்கச் செய்யும். அதற்கிடம் தராதே. அன்பே அடிப்படையான பண்பு. ஆனால் வெறுப்பு ஒருவனை அழித்துவிடும். கோபத்தோடு பணியாற்றாதே. அமைதியான மனம் எந்த பணியையும் எளிதாக்கும். கடவுள் சொர்க்கத்தை படைத்தார். மனிதன் தனக்குத்தானே நரகத்தை படைத்தான். நீங்கள் விரும்பியதை செய்வது போல பிறரும் அவர் விரும்புவதை செய்ய அனுமதியுங்கள். நல்லவர்களும் சத்தியத்தை கடைபிடிப்பவர்களும் இப்பிறவியிலேயே கடவுளை காண்பார்கள். ஆன்மீக வலிமை இருந்தால் நாமே நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற முடியும்.
வெற்றிவேல், வெற்றிவேல்.